வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் நம்ம சேனலில் John Cena, CM Punk, Roman Reigns, Randy ஆர்டனை பற்றின அப்டேட்டுகளை பற்றி பார்க்கலாம். நிறைய அப்டேட் இருக்குது, வாங்க. அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை ஃப்ரெஞ்ச் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்போது ரோட் டு WrestleMania வந்து யூரோப் கண்ட்ரியில் நடக்குது. இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, ப்ரோ போன வாரம் ரா வந்து 5:30 மணிக்கே ஆரம்பிச்சிட்டாங்க ப்ரோ, போன வாரம் ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் வந்து நைட்டு 12 மணிக்கே ஆரம்பிச்சிட்டாங்க ப்ரோ, ஏன் ப்ரோ அப்படிலாம் கேட்குறீங்க. ஆக்சுவலி காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நடக்கிறது முழுக்க முழுக்க யூரோப் கண்ட்ரியில் டைம் டியூரேஷன் அப்படிங்கிறது டோட்டலி சேஞ்ச் ஆகும். அமெரிக்காவை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சேஞ்ச் டிஃப்ரெண்ட் ஆகும். அமெரிக்காவில் அங்கே வந்து ஈவினிங் ஒரு 6 மணிக்கு டெலிகாஸ்ட் பண்ணாங்கன்னா நம்ம இங்கே காலையில் ஒரு 6:30 மணிக்கு பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே உள்ள டைம் நமக்கு நடுராத்திரியில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த யூரோப் டூர் முடிகிற வரைக்கும் அங்கே நிறைய ரா ஸ்மாக்டவுன்லாம் நடக்க போகுது, ஒரு 3 வாரத்துக்கு நடக்க தான் போகுது. ஸோ அது முடிகிற வரைக்கும் ராவை நம்ம 12 மணிக்கு, 1 மணிக்கு, 2 மணிக்கு, ஏன்னா லண்டனு யூரோப்புன்னு சொல்லிட்டு நிறைய கண்ட்ரி மாறி மாறி நடக்குது. அதாவது யூரோப் கண்ட்ரிலே நிறைய மாறி மாறி நடக்குது, இத்தாலி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நமக்கு டைம் டிஃப்ரென்ஸ் மாறும். இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ராவை கூட நம்ம 1 மணிக்கு தான் பார்க்க போகிறோம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி 1 மணிக்கு லைவாக போடுவாங்க. நம்ம வழக்கம் போல் காலைல 5:30 மணிக்கு டிவியை பார்க்கும்போது வழக்கம் போல் டிவியை பார்க்கலாம். எங்கிது டிவியை பார்க்க, இன்னும் 2 வாரத்தில் தான் டிவி கனெக்ஷனையும் கட் பண்ண போகிறானுங்களே, எங்கிட்ட அப்புறம் பார்க்க. சரி, இருக்கிற வரைக்கும் டிவியில் பார்க்கலாம், சரிங்களா? சமண்டா இர்வானி ஒரு மிக சிறந்த ஒப்பனையாளர். அவங்க அழகாக பார்த்தீங்கன்னா ரிங்கியர் பேசுவாங்க. செல்சி ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய காந்த குரலால் பார்த்தீங்கன்னா ருக்கு விட்டு நம்ம எல்லாருமே மயக்குவாங்க. அப்படிப்பட்ட சமதாய்வான்னு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அவங்களுக்கு டபிள்யூடபிள்யூல இருக்க பிடிக்கலன்னு இல்லை, அவங்க அதர் எஜுகேஷனை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக டபிள்யூ விட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா டபிள்யூடைய ஹால் ஆஃப் ஃபேமர் லிலியா கிரேசியாவை டபிள்யூ கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க ஒரு ஃபுல் டைமராக. அவங்களும் ராஸ் மேட்டர்னு சொல்லிட்டு மாறி மாறி ஒரு ரிங் அனௌன்சராக இருந்துட்டு இருந்தாங்க. இப்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டபிள்யூ வந்து என்ன வந்து ஒரு ரிங் அனௌன்சராக கூட்டிகிட்டு வந்த நாள் ஃபுல் டைமராக வந்து முடிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறமா நான் டபிள்யூபியில் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் நான் வந்து ஒரு சில முக்கியமான பேப்பருக்கு வருவேன், ஆனால் மற்றபடி வீக்லி வீக்லி இதுக்கப்புறமா ஸ்மாக்டவுன் ராலெல்லாம் நான் ரிங் அனௌன்சராக இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா லிலியா கிராசியா ஃபுல் டைமராக ரிங் அனௌன்சராக இருக்க போகிறது இல்லையா. முக்கியமான பேப்பர்னா இந்த Saturday main event, summer slam, WrestleMania இந்த மாதிரியான ஸ்பெஷல் ஈவெண்ட்டில் மட்டும் அவங்க வந்து கூப்பிட்டாங்கன்னா அனௌன்ஸ் பண்ண வருவாங்களாம். இதுக்கு பதிலாக ஜோஜோவை வந்து டபிள்யூ கான்ட்ராக்ட் போட வச்சுருக்கிறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் இருக்குது. அவங்க தான் இதுக்கப்புறமா வந்து ரிங் அனௌன்சராக இருக்க போகிறாங்க. இந்த ஜோஜோ யாருன்னா பிரே ஒயிட்டுடைய மனைவி. ஸோ அவங்களுடையக்கு இந்த ஒரு சான்ஸ் கொடுத்தா நல்லா தான் இருக்கும். ஏன்னா பிரே ஒயிட் இருந்ததுக்கப்புறமா அவங்க குடும்பம் கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஒரு வேலையை போட்டு கொடுக்கறதுல ஒரு நல்ல விஷயந்தான். இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் பார்த்துருப்பீங்க. அதில் மிஸ்ஸுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் ஒரு சண்டை ஏற்பட்டிருக்கும். ஆக்சுவலி இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா WWE வந்து மிஸ்ஸுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் ஒரு அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடத்திருக்கிறாங்க. இந்த மேட்ச்சில் கோடி ரோட்ஸ் தன்னுடைய சொக்காயை கலத்தி மிஸ்ஸை வந்து ஒரு மாடு மாதிரியும், இவர் வந்து மாடு அடைப்பாங்கல்ல, புல் வீரர்னு சொல்லுவோம் அந்த ஊரில், யூரோப்பியன் கண்ட்ரியில் இதெல்லாம் ஃபேமஸ்ஸு, புல் வீரர்னு சொல்லுவாங்க. அந்த புல் வீரர் மாதிரியும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கலக்கியிருக்காரு. ஃபைனலி என்ன, மிஸ் வந்து மாடாகி முட்டி எடுத்து சாணி பிதுக்கி எடுத்தாச்சு. இந்த மேட்ச்சில் மிஸ் தோற்று போயிட்டார். கோடி ரோட்ஸ் ஸ்டில் அவருடைய அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை வெயிட் பண்ணிட்டாரு. இந்த மேட்ச் இப்போ நடந்து முடிஞ்ச ஸ்மாக்டவுனுடைய ஆஃபராக நடந்திருக்குது. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ட்விட்டர் பக்கம் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. வீடியோவாக போட்டோன்னா நம்ம சேனலை தூக்கி குப்பையில் அடைஞ்சிருவானுங்க. அதனால் நான் வீடியோ கிளிப்ஸாக போடலை. ஒரு வேளை ஃபேஸாக காட்டி போட்டிருந்தேன்னா வீடியோ காட்டியிருப்பேன், ஃபேஸ் போடலல்ல. இப்போது WWE பார்த்தீங்கன்னா அடுத்த பிரைமரி பேப்பர்வியூவாக பேக்லாஷ் 2025 கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த பேக்லாஷோடைய ஸ்டோரியை பற்றி. ஏன்னா பேக்லாஷ் அப்படிங்கிறது இப்போ வந்து லோசஸில் நடக்குது. பட் ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜப்பான் டோக்கியோவில் நடக்குதான், மெக்சிகோவில் நடக்குதான் அப்படிங்கிற பல பல செய்திகள் பல பெட்டமாக போயிட்டு இருந்தது. பட் நாங்கள் பார்த்தீங்கன்னா பேக்லாஷ் வந்து அமெரிக்காவில் தான் நடத்துகிறோம் அப்படிங்கிறத WWE officially சொல்லிட்டாங்க. இப்போது இந்த பேக்லாஷ் பேப்பரில் ராண்டி ஆர்டன் அண்ட் ஜான்சனா முதன்மையாளாக பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் செய்யப்பட்டுள்ளது ஒரு முக்கியமான விஷயம். இவங்க ரெண்டு பேரும் இருப்பாங்க, நம்பி நீங்கள் டிக்கெட் வாங்குங்க அப்படிங்கிறத ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இப்போது இந்த பேக்லாஷ் 2025 ஃபேன்ஸ் வந்து ஒரு மேட்ச் எதிர்பார்க்குறாங்களாம். அது என்ன மேட்சுன்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாட்களாக காத்திருந்த Randy Orton versus John Cena. Randy Orton versus John Cena ஜான்சனுடைய ஹிஸ்டரிலேயே மிராக்கலான ஒரு ஆப்பனண்ட்டு. ஏன்னா அப்படி ஒரு வில்லத்தனத்தை ராண்டி ஆர்டன் பண்ணியிருப்பார், ஜான்சனா அப்படி ஒரு பேஸ் தான் இருந்திருப்பார். காய்ஸ், அப்போ இது வந்து டைம் is time. ஏன் கேட்டிங்கன்னா டைம் டோட்டலி மாறி இருக்குது. ஜான்சனா ஒரு வில்லாதி வில்லனாகவும் ராண்டி ஆர்டன் ஒரு பிக்கஸ்ட் பேபி ஃபேஸ் ரெஸ்லராகவும் இருக்கார். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு மேட்ச் அப்படிங்கிறத நினச்சி பார்க்கவே ஐயோ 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 நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய திகட்டிங்காக இருக்குது. சீனியை அதிகமாக சாப்பிட்டா நமக்கு திகட்டுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு திகட்டாத ஒரு ஃபீலிங் தான் இந்த மேட்ச்சு. ஸோ இது கண்டிப்பாக WrestleMania பேக்லாஷில் நடக்கணும் அப்படிங்கிறது ஃபேன்ஸுடைய ஒரு வேண்டுகோளாகவும் ஃபேன்ஸுடைய ஒரு எக்ஸ்பெக்டேஷனாகவும் இருக்குது. பட் ஆனால் அதை நடத்துகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது WWEல தான் இருக்குது. நடத்துனாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா ராண்டி ஆர்டன் அவருடைய கெரியரில் ஒரு பெஸ்ட் ஆப்பனன்ட் ஜான்சனா, அது மாதிரி ஜான்சனுடைய கெரியரில் ஒரு பெஸ்ட் ஆப்பனன்ட் ராண்டி ஆர்டன். இப்போ ரெண்டு பேருடைய கேரக்டரும் வேறு வேறு மாதிரி இருக்குது. இது முக்க முன்னாடி நடந்திருக்குது, ராண்டியும் ஃபேஸ் ஆகும் ஜான்சனாவும் ஃபேஸ் ஆகும். ஆனால் ராண்டி ஆர்டன் ஹீலாவும் ஜான்சனா ஃபேஸ் ஆகும் நடந்திருக்கே தவிர்த்து ஜான்சனா ஹீலாவும் ராண்டி ஆர்டன் ஃபேஸாகவும் நடந்ததில்லை. அதே இந்த வருடம் பேக்லாஸில் நடந்தால் கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான மேட்சாக இருக்கும். ரசல்மேனியாக்கு அப்புறமும் ஃபேன்ஸ் மத்தியில் ரஸ்லிங் மத்தியில் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் இருக்கும். ஏன்னா ரசல்மேனியாக்கு அப்புறமா WWE பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபியூடெல்லாம் மட்டமாக கொண்டு போவாங்க. அப்படி இல்லாமல் இது கொஞ்சம் தாங்கிட்டு நிற்கும். ஒருவேளை ராண்டி ஆர்டன் சேலஞ்சராக இருந்து ஜான்சனா சாம்பியனாக இருந்து இது ஒரு அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கற்பனை பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்த செய்தி ஓடிசி. எப்பா எக்னாலேஜ் பண்ணிட்டீங்களா ரோமன் ரெயின்ஸை? கமெண்ட் பாக்ஸை பார்ப்போம். யாத்தா யாத்தா யாத்தா, எத்தனை பேர் அரவிந்த், காமசாமி, ரூமசாமி, முனுசாமி எல்லாரும் Roman Reigns எக்னாலேஜ் பண்ணியிருக்கீங்களே. சரி, நானும் எக்னாலேஜ் பண்ணுறேன். We the one Roman Reigns. இப்போது நம்ம YTC your tribal chief Roman Reigns இருக்கார்ல, அவர் வந்து நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு வராரு. இப்போ அவரை கலாய்க்கிற மாதிரி நம்ம cm punk பார்த்தீங்கன்னா Roman Reigns யார் பிக் டாக் இல்லை, அதனால் நாய் உருவத்திலேயே பார்த்தீங்கன்னா அந்த இமோஜ் எடுத்து தான் இன்ஸ்டாகிராம் என்ன சொல்லியிருக்காருன்னா, Roman Reigns நீ இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு வர, நான் வந்து மண்டே நைட் காய், ரெட் காய் தான், நான் இப்போ ரெட் கலர் டிஷர்ட் போட்டிருக்கேன், இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன் நான் வாரேன், அவனை தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு வாரேன் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா cm punk வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. காய்ஸ், இந்த வாரம் நடக்க போகிற ஸ்மாக்டவுன் சாதா ஸ்மாக்டவுன் இல்லை, சூப்பர் ஸ்மாக்டவுனு. ஏன்னா cm பங்கும் சரி அண்ட் ரோமன் ரெயின்ஸும் சரி ஃபேஸ் டு ஃபேஸ் நிற்க போகிறாங்க. பால் ஹேமன் இதுக்கு முன்னாடி நடுசில் நின்று பல்லாக்கால பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டு இருந்தார். ஆனால் இந்த தடவை சிரிக்க முடியாது. அப்படி ஒருவேளை மாறி சிரிச்சாருன்னா ரெண்டு பேரும் பால் ஹேமன் வாயிலே குத்திடுவாங்க. என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆவலாக இருக்குது. எனக்கு என்னமோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற இந்த செக்மெண்ட் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி மேக்கிங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த வாரம் நடக்கிற ஸ்மாக்டவுனை பார்ப்போம். நிறைய பேர் வந்து தமிழ் டாக்குமெண்ட்ரியை போடலை சோனி லிவ்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. சோனி 10 4ல் இதுக்கப்புறமா தமிழ், ஹிந்தி, தெலுங்கு டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க. இதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அடுத்த மாதத்துலேருந்து டிவிலேயே போட மாட்டாங்க. அது என்ன ஒரு மிகப்பெரிய கூத்து இல்லை. டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் WrestleMania க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. சாண்டியாகோவில் பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியா இருக்குல்ல, அங்கே வந்து அவங்க வந்து டபிள்யூடபிள்யூடைய சர்வைவ் சீரிஸை நடத்த போகிறாங்களாம். அதுவும் முன்னக்கூட்டியே நடத்த போகிறாங்களாம். அண்ட் மணி இந்த பேங்க் 2025 பார்த்தீங்கன்னா லாஸ் ஏஞ்சலஸ் இன்யூட்டு டூமில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ அடுத்தடுத்த டபிள்யூ பேப்பரியை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. சர்வைவ் சீரிஸ் வார் கேமுக்கு எத்தனை பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? நான் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்ப்பா.